வணக்கம். இன்றைய ஆழமான பார்வையில நம்ம பங்குச் சந்தையில சில சமயம் பார்க்க ஒரே மாதிரி தெரியிற இல்ல பக்கத்துல பக்கத்துல இருக்கிற நிறுவனங்களுக்குள்ள எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஆமா.
சில நல்ல ஒப்பீடுகள் மூலமா ஒரு கம்பெனியோட உண்மையான குணம் என்ன, அதோட ஃபினான்ஸ் எப்படி இருக்கு, நிர்வாகம் எப்படி, அப்புறம் மார்க்கெட் அதை எப்படி பாக்குதுங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா முதலீட்டு உலகத்துல மேலாட்டமா பார்த்தா சில சமயம் தப்பா கூட முடிவு பண்ணிருவோம்.
கரெக்ட்.
ஒரே துறை இல்ல பேர் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கிறதால நிறுவனங்களோட அந்த அடிப்படை குணம், ரிஸ்க் லெவல், உண்மையான வேல்யூ இதெல்லாம் சில நேரம் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்துல இருக்கும்.
அப்படியா? சரி, சில உதாரணங்களோட பார்க்கலாமா?
தாராளமா.
சரி, மொத ஒப்பீடு. ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், அதாவது RIE, அப்புறம் ரியாலிட்டி ஈக்விட்டிஸ் கார்ப் REC. ரெண்டுமே ரியல் எஸ்டேட் தான். பேர் கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். ஆனா செயல்பாடுகள் ரொம்ப வேற இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. RIE அப்படிங்கிறது ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். அதோட மெயின் வேலையே என்னன்னா, வருமானம் வர சொத்துக்களை வாங்கி அதுல வர்ற லாபத்தை டிவிடெண்டா முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கறது தான். இது ரொம்ப பழைய நிறுவனம்.
ஓஹோ.
கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமா இருக்கு. ரொம்ப ஸ்டேபிள், கடன் கம்மி, நிதானமான வளர்ச்சி. ஆனா REC அது வெறும் 8 வருஷத்துல பயங்கரமா வளர்ந்த கம்பெனி.
அது எப்படி?
ஆனா எப்படி சும்மா சொத்தையும் கடனையும் தாறுமாறா ஏத்தி.
அப்படியா?
ஆமா, ரேஸ் ட்ராக், சினிமா தியேட்டர்னு ரொம்ப ரிஸ்கான பலதரப்பட்ட பிசினஸ்ல முதலீடு செஞ்சாங்க. அவங்களோட அந்த ஃபைனான்ஸ் முறையே ரொம்ப சிக்கலானது, கடன் ரொம்ப ஜாஸ்தி.
ஓ, அப்போ மார்க்கெட்டு, சந்தை இதை எப்படி எடுத்துக்கிச்சு? அந்த பழைய ஸ்டேபிளான RIIக்கு மதிப்பு கொடுத்ததா, இல்ல வேகமா வளர்ந்த RECக்கா? இங்க தான் ஒரு சுவாரஸ்யமே இருக்க போல.
கரெக்ட். சந்தை பல நேரம் அந்த குறுகிய கால வளர்ச்சியை பார்த்து மயங்கிரும். அதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். சந்தை அந்த ஸ்டேபிளான RIஐ பெருசா கண்டுக்கவே இல்ல. ஆனா RECயோட அந்த வேகமான வளர்ச்சியை பார்த்து அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துச்சு.
ஓஹோ.
அதனால RECயோட பங்கு விலை ராக்கெட் மாதிரி ஏறிச்சு.
அடேங்கப்பா.
ஆனா அந்த வளர்ச்சி நிக்கல. அவங்களோட அந்த சிக்கலான நிதி நிலைமை, அப்புறம் அந்த அதிகமான கடன், இதெல்லாம் பிரச்சனையானதும் பங்கு விலை பயங்கரமா விழுந்துருச்சு.
ஐயோ.
ஆமா, கடைசியில பெரிய நஷ்டத்தோட மார்க்கெட் லிஸ்ட்ல இருந்தே போயிருச்சு. ஆனா RAI அது பாட்டுக்கு நிதானமா இருந்து தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருந்துச்சு.
அந்த வெளிப்படையான மெனு மட்டும் போதாது, அதுக்கு பின்னால இருக்கிற அந்த நிதி ஆதாரம், அந்த ஸ்திரத்தன்மை ரொம்ப முக்கியம். சில சமயம் வேகங்கிறது ஒரு மாயையா கூட இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு முக்கியமான பாடம்.
இது மாதிரி வேற துறைகள்லயும் நடந்திருக்கா?
ஓ, நிச்சயமா. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒப்பீடு பார்ப்போம். H&R Block income tax service பண்ற நிறுவனம், அப்புறம் ப்ளூபெல் ஒர்க்வேர், அதாவது வேலை செய்யறவங்களுக்கான உடைகள் தயாரிக்கிற நிறுவனம்.
ரெண்டுமே அவங்கவங்க ஃபீல்டுல சக்சஸ்ஃபுல் தான்.
ஆனா சந்தை மதிப்பிட்ட விதம் தான் இங்கேயும் வித்தியாசமா இருந்திருக்கும் போல இருக்கே. பிளாக் கம்பெனிக்கு பயங்கரமான வேல்யூவேஷன் கிடைச்சதா?
அதான் ஆச்சரியம். ஆமா, பிளாக் நிறுவனத்தோட பங்கு விலை அவங்க சம்பாதிக்கிற வருமானத்தை போல 100 மடங்குக்கு மேல. அதாவது PE ratio 100க்கு மேல.
100 மடங்கா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. பிளாக் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் முதலீட்டாளர்கள் 100 ரூபாய் கொடுக்க தயாரா இருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப அதிகம். பயங்கரமான ஒரு சந்தை உற்சாகம். அது மட்டும் இல்ல, அதோட புக் வேல்யூவை விட, அதாவது நிறுவனத்தோட உண்மையான சொத்து மதிப்பை விட கிட்டத்தட்ட 30 மடங்கு அதிக விலையில ஷேர் வித்துச்சு.
நம்பவே முடியல. சரி, அப்போ ப்ளூபெல், அது அவங்க துறையில பெரிய கம்பெனி. சேல்ஸ், லாபம், சொத்து, டிவிடெண்ட் எல்லாமே பிளாக்கை விட அதிகம். அப்படி இருந்தும் மார்க்கெட் ஏன் அதை அவ்வளோ கம்மியா மதிப்பிட்டுச்சே? அதோட PE வெறும் 11 தானே சொன்னீங்க?
ஆமா, வெறும் 11.
ஏன் இந்த பெரிய வித்தியாசம்? 1 ரூபாய் லாபத்துக்கு 11 ரூபாய் விலை. அங்க 100 ரூபாய், இங்க 11 ரூபாய்.
காரணம் மறுபடியும் அதேதான். சந்தை பிளாக் நிறுவனத்தோட அந்த வளர்ச்சி வேகம் அதை பார்த்து மயங்கிருச்சு. ப்ளூபெல் ஒரு நல்ல திடமான லாபகரமான கம்பெனி தான். ஆனா அதோட வளர்ச்சி வேகம் பிளாக் அளவுக்கு இல்ல.
ஓ, அப்படினால.
அதனால சந்தை அதோட உண்மையான மதிப்பை சரியா புரிஞ்சுக்காம ரொம்ப குறைச்சு மதிப்பிட்டுது. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யம் இருக்கு.
என்னது?
1970ல மார்க்கெட்ல ஒரு சரிவு வந்துச்சு பாருங்க.
ஆமா.
அப்போ அந்த அதிக விலைக்கு வாங்கின பிளாக் ஷேர் ரொம்ப தடுமாறிச்சு. ஆனா நியாயமான விலையில இருந்த ப்ளூபெல் ஷேர் பிளாக்க விட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு.
அடா, அப்ப அந்த குறைவான ஆரம்ப மதிப்பீடு நீண்ட காலத்துல நல்லது பண்ணிருக்கு.
கரெக்ட். லாங் டேர்ம்ல முதலீட்டாளர்களுக்கு சாதகமா அமைஞ்சது.
ஆக ஒரு நிறுவனத்தோட பங்கு விலை மட்டுமே அதோட உண்மையான தரத்தையோ மதிப்பையோ சொல்லிடாது. சில சமயம் மார்க்கெட்டோட உணர்ச்சிகள், அதாவது ரொம்ப நம்பிக்கையா இருக்கலாம், இல்ல பயமா இருக்கலாம், அது விலைகளை நியாயமே இல்லாத இடத்துக்கு கொண்டு போயிரும். இதுதான் அந்த ஒப்பீடுகள் நமக்கு சொல்ற பாடம், சரிதானே?
சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஒப்பீடுகளோட முக்கியமான மெசேஜ். ஒரு முதலீட்டாளரா நீங்க விலையையும் மதிப்பையும் பிரிச்சு பார்க்கணும். ரொம்ப வளர்ச்சி, நல்ல கதை சொல்ற கம்பெனிகள் அதிக விலைக்கு போகலாம். ஆனா அந்த விலை அதோட உண்மையான மதிப்புக்கு நியாயமா இருக்கான்னு பாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில சமயம் பாத்தீங்கன்னா அவ்வளவா பிரபலம் இல்லாத, கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தோன்ற, ஆனா நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கிற நியாயமான விலையில கிடைக்கிற கம்பெனிகள்ல தான் உண்மையான வாய்ப்பு இருக்கும்.
அப்படியா? ஆமா. அதனால நீங்க ஒரு ஷேர் வாங்கும்போது கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, இந்த விலைக்கு நான் வாங்குற உண்மையான மதிப்பு என்ன? சந்தையோட அந்த தற்காலிகமான ஆரவாரங்களுக்கு அந்த பக்கம் பார்க்கறது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா.
இன்னைக்கு நாம பேசுனது கம்பெனிகளை அதோட பேரை வச்சோ இல்ல அது இருக்கிற துறைய வச்சோ இல்ல கொஞ்ச காலத்து பெர்ஃபார்மன்ஸ வச்சோ மட்டும் மதிப்பிடாம அதோட நிதி நிலைமை, கடன் எவ்வளவு இருக்கு, நிர்வாகம் எப்படி, இப்ப மார்க்கெட் விலை என்னன்னு எல்லாத்தையும் ஆழமா ஒப்பிட்டு பார்க்கணுங்கிற அவசியத்தை உங்களுக்கு உணர்த்திருக்கோம்னு நம்புறோம்.
ஆமா, இந்த மாதிரி ஒரு ஒப்பீட்டு பார்வை அந்த நம்பர்ஸுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான கதையும் அந்த கம்பெனியோட நிஜமான மதிப்பையும் கண்டுபிடிக்க உங்களுக்கு நிச்சயமா உதவும். இந்த ஒப்பீடுகள் எல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தவை. ஆனா இன்னைக்கு இந்த அதிவேக உலகத்துல புதுசு புதுசா டெக்னாலஜி கம்பெனிங்க, சோஷியல் மீடியா புகழ்னு வர்றப்போ ஒரு கம்பெனியோட உண்மையான மதிப்பை கண்டுபிடிக்கிறது இன்னும் கஷ்டமா இருக்கா? இல்ல இதே அடிப்படை விஷயங்கள் தான் இன்னைக்கும் பொருந்துமா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.